Hello guys, welcome back to my channel. மழை தண்ணி தேங்கி இருக்கிறத பார்த்தா நம்ம அக்கா
நேரம் பார்த்தாலும் நொச நொசனு பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை.
காலில் தண்ணி படாமல் வீட்டுக்குள்ளே போயிடணும்னு கீழே இருக்கிற கல்லை எடுத்து கல் மேலே கால் வச்சு போயிடலான்னு நினச்ச நம்ம அக்கா மாஸ்டர் பிளான்ல போட்டாங்க. ஆனால் கடைசியில்
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
இப்படி பிளான் பண்ணி வச்ச கல் நம்ம அக்கா காலை வாரிடுச்சு. நம்ம அக்கா யாருக்கும் பயப்படாத சிங்கப்பெண்ணுன்னு நினச்சா கடைசியில் அவங்க வளர்க்குற நாயை பார்த்து இப்படி அலறிடுச்சுன்னு ஓடுறாங்க.
வாராயா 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 வாராயா, என்னை ஒண்ணு செஞ்சிடாத.
இங்கே நம்ம அக்காவை உரிய அடிக்க சொன்னால்,
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
ஆனால் குறி மிஸ் ஆகி எதிரில் நின்று கேமராவை பார்த்து அடிச்சிட்டாங்க. அடிக்கிற மழையில் ரீல்ஸ் எடுக்கலாம்னு நினச்ச நம்ம அக்கா இப்படி டேபிள் உடஞ்சி கீழே விழுந்து வாரிட்டாங்க. இப்படி ரீல்ஸை பார்த்துட்டே சாப்பிட்ற நம்ம அக்கா நம்ம வெளியே வந்திருக்குன்றதே மறந்துட்டாங்க.
என்ன பசி,
வெளியே இருக்குன்றதே மறந்துட்டு இவ்வளோ பெரிய பீஸை கடிச்சு சாப்பிட்றாங்க.
ஏ என்ன ஜந்துடா இது?
ரோட்டில் இருந்த ஒரு நாய்க்கு நம்ம அக்கா பாசமாக தான் சாப்பாடு வச்சாங்க. நம்மளாம் அந்த நாய் அக்கா பாசமாக வச்ச சாப்பாடை சாப்பிடுன்னு தான் நினச்சோம். ஆனால் அந்த நாய் பண்ண வேலையை பாருங்கள்.
ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்கேன் சார். சார் ஒண்ணுக்கு போறேன் சார்.
ஒரு ஹாஸ்பிட்டலில் வெவ்வேறு திசையில் வந்த இவங்க ரெண்டு பேரும் திடீர்னு இப்படி வெளியே இவங்க ரெண்டு பேரும் இடிச்சிக்கினது உள்ளே இருந்த டாக்டருக்கே கேட்டிருக்குங்க. இங்கே ரோட்டில் அவசரமாக நடந்து போகிற நம்ம அக்கா இப்படி கீழே இருக்கிறத கவனிக்காமல் விட்டாங்க. கீழே இருக்கிறத கவனிக்காமல் விட்டதால் இப்படி அது மேலேயே கால் வச்சு வலிக்கும் விழுந்துட்டாங்க.
கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
இங்கே நடக்கிற இந்த போட்டியில் கடைசியாக உட்காந்துட்டு இருந்த நம்ம அக்கா இப்படி பலூனை வாங்கி உடைக்கின்ற பேரில் சேரை உடச்சி போட்டாங்க. இங்கே வேக வேகமாக கட் பண்ணுற நம்ம அக்கா பாதி கட்டையை கட் பண்ணிவிட்டு மீதி கட்டையை எப்படி கட் பண்ணாங்கன்னு பாருங்கள்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும்.
இங்கே நம்ம அக்கா உட்காந்து சறுக்க வேண்டிய சறுக்கு மரத்தில் இப்படி நின்றுன்னு சறுக்குனாங்க.
ஐயோ போச்சே.
கடைசியில் இப்படி ஒரே மொத்தமாக உட்காந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஆடுறத பார்த்தா பெரிய பெரிய டான்ஸருக்கே டஃப் கொடுப்பாங்க போலயே.
அல்ல பூனா பாட்டா போடுறா.
இல்லை, ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
இங்கே நம்ம அக்கா ஒரு ரீல்ஸ் எடுக்கலான்னு வேகமாக வந்தாங்க.
ஐயோ, இதுகளும் சரி பண்ணுதே.
இப்படி வேகமாக வந்ததில் கால் ஸ்லிப்பாகி வலிக்கியும் விழுந்துட்டாங்க. இப்படி நடு ரோட்டில் ஃபோனை வச்சுட்டு காருக்குள்ளே போன நம்ம அக்கா கேஷுவலாக கார்லேருந்து இறங்கி வர மாதிரி ஒரு ரீல்ஸ் எடுக்கலாம்னு நினச்சாங்க.
கேஷுவலா
அவங்க நினச்ச மாதிரி இப்படி கேஷுவலாக வந்து ஒரு போஸ்ட் கொடுத்தாங்க. ஆனால்
ஏ சோழமுத்தா போச்சா?
அந்த நேரம் பார்த்து ரோட்டில் வந்த இந்த கார்காரரும் இப்படி கேஷுவலாக ஃபோன் மேலே ஏற்றிட்டு போயிட்டாரு. இப்போல்லாம் பசங்க என்னங்க வண்டியை ஓட்டுறாங்க. இங்கே நம்ம பாட்டியை பாருங்க.
நாங்கெல்லாம் ராணுவ படை, லேடிஸே ராணுவ படை.
நம்ம பாட்டி ஸ்டைலை பாருங்க, சும்மா ஒத்த கையிலேயே வண்டியை ஓட்டுறாங்க.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
ஒரிஜினல் ஓஜினா அது நம்ம பாட்டி தான். இங்கே போட்டில் போகிற நம்ம அக்காவுக்கு என்ன தோணுச்சுன்னே தெரிலங்க, திடீர்னு இப்படி தொங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னடி இது?
ஒருவேளை ஸ்பைடர்மேன் மாரி தொங்கலாம்னு நினச்சிருப்பாங்களோ.
வெளியே தெரிகிறது ஒரு உருவம், ஆனா உள்ள தெரிகிறது பல ரூபங்கள்.
பாவம் நம்ம அக்காவுக்கு தான் தெரியல போட்டை அவங்கள விட்டு நகர்ந்து போயிடுச்சுன்னு.
வரட்டா மாமே?
ஒரு கட்டத்தில் தொங்கிட்டு இருந்த நம்ம அக்காவுக்கு கை வலிச்சதுல தண்ணியில் குதிச்சுட்டாங்க.
குதிச்சிரா குதிச்சிரா கைப்புள்ள.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி.
தம்பி ஒரு நிமிஷம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டு.
இப்ப பாரு.